ஒருத்தர் எமோஷனலாக ரொம்ப வீக்காக இருக்காருன்னு வச்சுங்க, யாராவது ஏதாவது சொன்னால் உடனே அழுதுருவாரு. எப்பவுமே யாருக்காகவும் ஏதாவது ஒன்று நினச்சி ரொம்ப பற்றோட இருப்பார், இல்லாட்டா ரொம்ப வெறுப்போட இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலரை பிடிக்கவே பிடிக்காது. இவர்கிட்ட என்ன இருக்குது இந்த பர்சன் கிட்ட? அந்த பர்சன் கிட்ட emotional வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். அவர் உணர்ச்சிகளால் ஆட்பட்டிருக்காரு, அவரால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே முடியாது. இது முதல் நிலை. emotional இம்பேலன்ஸ் இருந்தால் அவரால் சந்தோஷமா இருக்க முடியாது. நம்மளாச்சா? அடுத்தது மென்டல் வீக்னஸ்னு ஒன்று இருக்குது. மென்டல் ப்ராப்ளம், ஸ்ட்ரெஸ் நம்ம எதை சொல்கிறோமோ அது என்னன்னா, இந்த டே டு டே லைஃப்பை நடத்த முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கிறது, சதா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி தாட் வந்துக்கிட்டே இருக்கும். முதல் பர்சனுக்கு உணர்ச்சிகளால் ஆனவருக்கு ஒரே தாட் திரும்ப திரும்ப வரும். மென்டல் ப்ராப்ளம் இருக்கிறவருக்கு, மனம் சார்ந்த அழுத்தம் இருக்கிறவருக்கு அடுத்தடுத்து வேற வேற தாட் வந்துக்கிட்டே இருக்கும். அவராலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, அப்புறமா உள்ள மென்டல் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் தான் பயாலாஜிக்கல் ப்ராப்ளமே வருது. அதுக்கப்புறம் தான் மனம் ஒரு உடல் சார்ந்த அழுத்தம் ஒன்று வருது. அழுத்தம்னா என்ன? நான் சொன்ன மாதிரி இப்போ இங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ் போகிறேன், போயிட்டு சாயங்காலம் திரும்ப வரும்போது சோர்ந்து போய் உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியெல்லாம் போய் வீக்காக தான் வீட்டுக்கு வந்து சேர்றேன். இந்த 3 விஷயம் நம்ம எல்லோருக்குமே நடக்குது. இந்த 3 விஷயத்துக்குமே எது அடிப்படை ஆதாரம் அப்படின்னா, எனக்குள்ள உயிராற்றல்னு சொல்லக்கூடிய பிராணனே இல்லை.